சமீபத்தில் வெளியான தமிழ் வரலாற்று திரைப்படமான தேசிய தலைவர் தேவர் பெருமான் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளதைத் தொடர்ந்து அதன் இயக்குனர் அரவிந்தராஜ் இன்று மதியம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள கேப்டன் விஜயகாந்த் திருக்கோயிலில் தேசிய தலைவர் திரைப்பட நடிகர் பஷீர், தயாரிப்பாளர் SSR Sathya மற்றும் திரைப்படக் குழுவினர் ஆகியோர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆலயத்தில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இது குறித்து அவர்கள் கூறுகையில்,
தேசிய தலைவர் தேவர் பெருமான், இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய திரைப்படம் கடந்த தேவர் ஜெயந்தி அன்று தமிழகம் முழுவதும் திரையில் தோன்றுச்சு. இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்கும்னு சொல்லி நாங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கவே இல்லை. தமிழகம் முழுவதும் மாபெரும் வரவேற்பை இந்த படம் பெற்றிருக்கு, மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த வெற்றியை வந்து நாங்கள் எங்கே போய் சொல்லணும்னு ஆசைப்படும் போது எங்களுடைய இயக்குனர், என் அருமை அண்ணன், ஊமை விழிகள் படத்தினுடைய இயக்குனர் ஆர் அரவிந்தராஜ் அவர்கள் என்னுடைய குருநாதராக இருக்கக்கூடிய கேப்டன் கிட்ட தான் போய் முதல்ல சொல்லணும்னு விரும்பினார். அதனால தான் இங்கே வந்து கேப்டனை பார்த்து அவருடைய இந்த கோயிலில் வந்து அவருக்கு மாலை அணிவித்து எங்களுடைய நன்றியை தெரிவித்தோம். அந்நியாரையும் பார்த்து எங்களுடைய வெற்றியை அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அந்நியார் விரைவில் திரைப்படம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் இங்கே எதுக்கு வந்தோம்னா, இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து அனாதையாக இருக்குது. தமிழ் சினிமாவில் வந்து யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் இந்த படத்தை நாங்கள் எடுத்து வெளியிடும் போது, SSR picture Sathya நிறுவனத்தின் மூலம் வெளியிடும் போது இந்த படத்துக்கு 14 தடைகள் போட்டாங்க தமிழகம் முழுவதும். இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து தேவனுடைய ஆசியுடன் இந்த தடைகளை எல்லாம் நாங்கள் தகர்த்திருந்தோம். பட் கேப்டன் இருந்திருந்தால் இந்த தடைகளை எல்லாம் கேப்டன் காதுக்கு கொண்டு ஒரு ஃபோனில் கேப்டன் கிட்ட நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாலே இந்த தடைகள் எல்லாம் ஒரு நிமிஷத்தில் நீக்கியிருப்பாருன்னு சொன்னாங்க. தமிழ் சினிமா இன்றைக்கி அனாதையாக இருக்குது கேப்டன் இல்லாததுனால. தமிழ் சினிமா கொடிகட்டி பறந்த ஒரு காலம் கேப்டன் இருக்கிறப்ப. நாங்கள்லாம் வந்து இன்றைக்கி அனாதைகளாக இருக்கிறதுன்றது ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆனால் கேப்டன் எங்களோடு தான் இருப்பார் நிச்சயமாக. இந்த படம் வெற்றிக்கு எங்கள் முதல் முதல்ல இந்த படத்தினுடைய டைட்டிலே பார்த்தீங்கன்னா புரட்சிகளர் விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றின்னு தான் எங்கள் டைரக்டர் போட்டிருப்பார். அந்த பேருக்கு கைத்தட்டல் ஸ்டார்ட் ஆகும். இந்த படம் முழுவதும் கைத்தட்டல் ஸ்டார்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் படம் முடிகிற வரைக்கும். இந்த புகழ் அனைத்தும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் தான் போய் சேரும். உங்கள் பத்திரிகையாளருக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, இது மாதிரி படங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணி இன்னும் மேலும் மேலும் இந்த படத்தினுடைய வெற்றி கூடணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு நான் இங்கே உங்கள் முன்னால் நின்று ஒரு இயக்குநராக நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் எனது அருமை அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். திரைப்படக் கல்லூரியிலேருந்து படித்து முடிச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நின்னப்ப நான் இருக்கேன் வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து அந்த ஊமை விழிகள்ன்ற அந்த படத்தை கூடவே இருந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக இன்றைக்கு வரைக்கும் எங்கே போனாலும் ஊமை விழிகள்னு பேர் சொல்லுதுன்னா அதற்கு முழு முதல் காரணம் அருமை அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தான். என்னுடைய சகோதரர் பஷீர் சார் அவர்கள் சொன்ன மாதிரி கேப்டன் இல்லாத தமிழ் சினிமாங்கிறது உண்மையிலே ஒரு தத்தளிக்கிற ஒரு படகாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா சினிமாவினுடைய பிரச்சனையை எடுத்து தீர்த்து வைக்கக்கூடியவர் கேப்டன். நடிகர் சங்க கடன் பற்றி எல்லாருக்குமே உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. நடிகர் சங்கம்ங்கிறது அப்படி ஒரு பிரம்மாண்டமான சங்கமாக இருந்து அத்தனை நட்சத்திரங்களும் இருந்து சாதிக்க முடியாதது தனி ஒரு மனிதனாய் கேப்டன் அவர்கள் எடுத்து ஏன் இது முடியாது, கேப்டனுடைய வார்த்தையாக இதான், ஏன் இது முடியாது, முடியும்னு செய்யுங்கன்னு முடிச்சு வச்சார். அந்த மாதிரி கேப்டன் இருக்கும் பொழுது எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் போயிட்டு இருந்தது. இன்னைக்கு நடிகர் சங்கத்துக்கு கேப்டன் பெயர் தான் வைப்பாங்க. அதனால அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். நிச்சயமாக அவங்க கேப்டன் பெயர் தான் வைப்பாங்க. ஏன்னா அந்த சங்கத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் கேப்டனால் எவ்வளவோ பலன்களை வந்து அடைஞ்சவங்க. இன்னைக்கு அந்த கட்டடம்ங்கிறது இன்னைக்கு நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணமே நம்ம புரட்சி கலைஞர் அருமை அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த பசும்பொன் தேவர் ஐயாவோட வரலாறு, அதாவது கேப்டனுக்கு ஐயாவுக்கும் பசும்பொன் ஐயாவுக்கும் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, பசும்பொன் ஐயா தான் முதலில் சித்தராய் வந்து கோயில் கொண்டு மதுரை மண்ணிலே ஒரு அரசியல் தலைவருக்கு கோயில் உண்டென்று காட்டியவர். அதற்கு பிறகு அதே மதுரை மண்ணிலே பிறந்த எங்கள் அருமை அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் கோயில்னு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் தெய்வமாக இன்னைக்கு நம்ம கூட வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ நான் பேசுறத வந்து கேப்டன் கேட்டுட்டு இருப்பாரு, பசும்பொன் ஐயா பார்த்துட்டு இருப்பாரு, கேட்டுட்டு இருப்பாரு. ஏன்னா இந்த படத்தை பண்ணும்போதே பல நேரங்களில் பசும்பொன் ஐயா வந்து நம்ம கூடவே இருந்து பல விஷயங்களை வந்து பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த படத்தினுடைய வெற்றி. அற்புதமான ஒரு வெற்றி. மதுரையெல்லாம் வந்து திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. எனக்கு மதுரைக்கு போய் பார்த்தப்ப இந்த படத்தை எங்கள் அண்ணன் இருந்து பார்த்துருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்னு ஒரு சின்ன ஒரு உணர்வு ஏற்பட்டு. ஏன்னா கேப்டனோட நான் படம் பண்ணிட்டு இருந்த காலத்தில் புலித்தேவனுடைய வரலாறு நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு பாண்டியத்தேவன்னு டைட்டில் வச்சு ஏறக்குறைய ஸ்கிரிப்டெல்லாமும் வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தோம். என்ன பாக்கியம்னு தெரியல, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்காம போயிடுச்சு. பல நேரங்களில் எனக்கு மனசுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, ஒரு மகிழ்ச்சி வந்தாலும் சரி, நான் நேராக கேப்டன்கிட்ட வந்து தான் அதை ஷேர் பண்ணிக்குவேன். சார் கேட்ட போய் நான் அதான் சொன்னேன், நம்ம கேப்டன்கிட்ட போய் சொல்லணும் வெற்றியை, ஏன்னா அவரு அதை கேட்டு சந்தோஷப்படுவார்னு. சார் சொன்னார், சரியான வார்த்தை, அருமையான வார்த்தை, வாங்க நம்ம கேப்டன்கிட்ட போவோன்னு. எல்லாரும் இன்னைக்கு கேப்டன்கிட்ட வந்து இந்த படம் வந்து இவ்வளோ வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கிறதுக்கு முழு முதல் காரணமாக இருந்த பசும்பொன் ஐயாவையும் கேப்டன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் என்றைக்குமே வந்து நன்றி கடன்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இங்கே வந்து கேப்டன் கோயிலில் இப்படி ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்நியாரையும் சந்தித்து பேசணும். அந்நியாரும் பேசும்போது அதான் இதே வார்த்தையை தான் சொன்னாங்க, கேப்டன் இருந்திருந்தா இந்த கோர்ட்டாவது வழக்காவது அது இந்த படத்துக்கு அப்படின்னு. அதே மாதிரி சொன்னாங்க, எல்லா தேசிய தலைவர்கள் அத்தனை பேருடைய படங்களும் வர வேண்டும்னு.
நிச்சயமாக வந்து இந்த படம் வந்து அதற்கு ஒரு முன் உதாரணமாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து தேட்டரில் இளைஞர்கள் பட்டாளம், இன்னைக்கு இளைஞர்கள் சினிமா பார்க்குற அந்த இளைஞர்களும் இந்த படத்தை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இப்படியும் ஒரு மனிதன் வாழ முடியுமான்னு. அதே தான் இங்கே இன்னைக்கு வந்து நம்ம கோயிலில் நடந்துட்டு இருக்குது. இங்கேயும் வந்து பார்க்குறவங்க எல்லாரும் வயசு வித்தியாசம் பார்க்காம அந்த அளவுக்கு வந்து கேப்டனை வந்து கொண்டாடுறாங்க. ஏன்னா இப்படியும் ஒரு மனிதன் வாழ முடியுமான்னு. இது போன்ற மனிதர்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியிலே நாமும் பிறந்திருக்கிறோம். அவர்கள் வாழ்ந்த சமகாலத்திலே நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து அந்த தெய்வ உள்ளங்களுக்கு நன்றி.